நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, aruloli இணையதளம் வழியாக வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை நாள்தோறும் உங்களுக்காக நாம் ஒளிபரப்பி வருகின்றோம். aruloli இணையதளத்திற்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசால் தாஸ்.
லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக.
அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்க இருக்கும் நிகழ்வுகள் தடம் தந்த தகைமை, அன்னை ஓர் அதிசயம் மற்றும் செய்திகள். தடம் தந்த தகைமை, மீகாவை சிறைப்பிடித்த இஸ்ரேல் அரசன். மீகாயா, ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள். ஆண்டவர் தம் அரியணை மேல் வீற்றிருப்பதையும் விண்ணகப் படையெல்லாம் அவர்தம் வலப்புறமும் இடப்புறமும் நிற்பதையும் கண்டேன் என்றார். அந்நேரத்தில் ஆண்டவர் இஸ்ரேலின் அரசனான ஆகாபு ரமோத்து கிளையாதிற்கு சென்று அங்கே வீழ்ச்சியடையும்படி அவனை வஞ்சிக்கப் போகிறவன் யார் என்று கேட்க, அதற்கு ஒருவன் ஒன்றைச் சொல்ல மற்றொருவன் வேறொன்றைச் சொன்னான். அப்பொழுது ஓர் ஆவி ஆண்டவர் திருமுன் வந்து, நானே போய் அவனை வஞ்சிப்பேன் என்றது. எவ்வாறு என்று ஆண்டவர் அதை கேட்டார். அந்த ஆவி, நான் போய் அவனுடைய இறைவாக்கினர் அனைவரின் வாயிலும் பொய்யுரைக்கும் ஆவியாக இருப்பேன் என்றது. அதற்கு ஆண்டவர், நீ அவனை ஏமாற்றி வெற்றி காண்பாய், போய் அவ்வாறே செய் என்றார். எனவே இதோ இறைவாக்கினர் இவர்களின் வாயில் ஆண்டவர் பொய்யுரைக்கும் ஆவியை இட்டுள்ளார். உண்மையில் ஆண்டவர் உனக்கு தீங்கானவற்றையே கூறியுள்ளார் என்றார். அப்பொழுது கெனானாவின் மகன் செதேக்கியா மீகாயாவின் அருகில் வந்து அவரது கன்னத்தில் அறைந்து, ஆண்டவரின் ஆவி என்னை விட்டு எவ்வழியாகச் சென்று உன்னிடம் பேசிற்று என்று சொல் என்றான். அதற்கு மீகாயா, நீ உள்ளறைக்குள் ஓடி ஒளிந்து கொள்ளும் நாளில் தெரிந்து கொள்வாய் என்றார். அப்பொழுது இஸ்ரேலின் அரசன் இவ்வாறு கட்டளையிட்டான், மீகாயாவை பிடித்து அவனை நகரின் ஆளுநன் ஆமோனிடமும் அரசன் மகன் யோவாசிடமும் இழுத்துச் செல்லுங்கள். அவர்களிடம், நலமாய் நான் திரும்பும் வரை இவனை சிறையில் அடைத்து வையுங்கள், இவனுக்கு சிறிதளவே அப்பமும் தண்ணீரும் கொடுத்து வாருங்கள் என்று கூறுங்கள். அதற்கு மீகாயா, நலமாய் நீ திரும்பி வந்தால் ஆண்டவர் என் வாயிலாக பேசவில்லை என்பது பொருள். அனைத்து மக்களே, இதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் என்றார். அன்னை ஓர் அதிசயம். பொத்தக்காலன் விளை திருக்கல்யாண மாதா திருத்தலம். அனைவரும் ஓய்வு எடுத்தாலும் கடலின் அலைகள் ஒருபோதும் ஓய்வெடுக்காது. அதுபோல திசைகள் பல மாறினாலும் திருக்கல்யாண மாதா மாறாது நமக்கு துணையிருப்பார் என்பர். அன்னையின் அருளால் அளவற்ற ஆனந்தத்தை பெற்றவர் பலர். இன்பத்தை தரும் தாய், ஈன்ற பொழுதில் நம்மோடு இருக்கும் தாய், அந்த தாய்க்கெல்லாம் உயர்ந்த தாயாக திகழ்பவர் அன்னை மரியா. இவ்வுலகில் அன்னை மரியாவிற்குத்தான் அளவற்ற பெயர்கள். அதிலும் அன்னை மரியாவிற்கும் சூசை தந்தைக்கும் நடந்த திருமணத்தை முன்னிறுத்தி திருக்கல்யாண மாதா என்ற பெயரில் அனைவராலும் அவர் போற்றப்படுவது இன்னும் சிறப்பு பெற்றது. மேலை நாடுகளில் மட்டுமே சிறப்புடன் விளங்கிய இவ்விழாக்கள் ஆசியாவிலும் குறிப்பாக தென் தமிழகத்திலும் சிறப்பு பெற்று கொண்டாடப்பட்டு வருகின்றன. அவ்வகையில் இன்றைய நமது அன்னை ஓர் அதிசயம் என்ற நிகழ்வில் பொத்தக்காலன் விளையில் இருக்கும் திருக்கல்யாண மாதா திருத்தலம் பற்றிய கருத்துக்களை காணலாம்.
ஜென்ம மாசில்லாயம் ராஜாத்தி உந்தன் சேவடி பணிகிறோம் மலர் சாற்றி. ஜென்ம மாசில்லாயம் ராஜாத்தி உந்தன் சேவடி பணிகிறோம் மலர் சாற்றி.
பொத்தக்காலன் விளை திருக்கல்யாண மாதா திருத்தலம் அனைத்து மக்களையும் ஈர்க்கும் ஓர் ஒளிரும் தளமாக தூத்துக்குடி மறைமாவட்டம் சாத்தான்குளம் மறை வட்டத்தில் அமைந்துள்ளது. ஊரை கட்டி காப்பவர்களுக்கு முக்கந்தர் என்ற பெயர் இருந்தது. கிராமங்களில் முக்கந்தர்களுக்குத்தான் மதிப்பு அதிகம். ஆயிரத்து நானூற்று ஐம்பதாம் ஆண்டளவில் முக்கந்தராக இருந்த ஒருவர் வலிமை மிக்கவராகவும் துணிச்சலானவராகவும் இருந்திருக்கிறார். ஆனால் இவர் யானைக்கால் நோயால் பாதிக்கப்பட்டார். எனவே இக்குடியிருப்புக்கு வெளியே உள்ள மக்கள் முக்கந்தரை பொத்தக்காலன் என்று அழைத்து பின்னர் இக்குடியிருப்பை பொத்தக்காலன் விளை என்று அழைத்திருக்கிறார்கள். அப்பெயரே இன்று வரை நிலைத்து பொத்தக்காலன் விளை என்று இவ்வூர் அழைக்கப்படுகிறது. பல ஆண்டுகளாக அன்னை மரியா மீது ஆழ்ந்த பற்று கொண்ட பிரான்ஸ் நாட்டு மக்கள் அன்னை மரியாவின் கல்யாண நிச்சயதார்த்தத்தை சிறப்பாக கொண்டாடி வந்தனர். ஆண்டுதோறும் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி இவ்விழாவை கொண்டாடினார்கள். இவர்களது பக்தி முயற்சியை திருத்தந்தை மூன்றாம் சின்னப்பர் ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்து ஆறாம் ஆண்டு அங்கீகரித்தார். அதனைத் தொடர்ந்து ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்து ஆறாம் ஆண்டு முதல் உலகெங்கும் ஜனவரி மாதத்தின் இருபத்து மூன்றாம் நாளை அன்னை மரியாவின் திருமண ஒப்பந்த நாளாக சிறப்பித்து கொண்டாடினார்கள். பொத்தக்காலன் விளையில் திருக்கல்யாண மாதாவை வழிபட ஊரில் ஓரிடத்தை ஒதுக்கி வைத்திருந்தனர். அது ஓர் ஓலை குடிசை. மழை காலங்களிலும் பெரு வெள்ளம் ஏற்படும் போதும் வீடுகளும் ஜெப குடிசையும் பெரிதும் பாதிக்கப்பட்டன. ஆண்டுதோறும் வெள்ளத்தில் அழிவதால் மீண்டும் மீண்டும் புதுப்பிப்பது மிக கடினமாக மக்களுக்கு இருந்தது. எனவே ஒரு கிணறு வெட்டி அதில் கிடைத்த கற்களை கொண்டும் கடல் கற்களை கொண்டும் ஒரு கட்டிடத்தை நிறுவ தீர்மானித்தனர். அவ்விதம்தான் ஆயிரத்து அறுநூற்று இருபத்து மூன்றாம் ஆண்டு மூன்று பக்கங்களில் மட்டும் சுவர் வைத்து ஓர் அறையை கட்டினார்கள். யார் வேண்டுமானாலும் எப்போதும் உள்ளே வந்து ஜெபிக்க வசதியாக அந்த குடிசை ஆலயமானது கட்டப்பட்டது.
வன்மனத்தாலே வீழ்கிறேன் நானே, வன்மனத்தாலே வீழ்கிறேன் நானே, மனது வைத்தருள் புரியன் தாயே, உந்தன் மக்கள் தவறிடாது காப்பாயே, மக்கள் தவறிடாது காப்பாயே. ஜென்ம மாசில்லாயம் ராஜாத்தி உந்தன் சேவடி பணிகிறோம் மலர் சாற்றி.
அன்னை மரியாவுக்கும் சூசையப்பருக்கும் ஏற்பட்ட திருமண நிச்சயதார்த்தத்தின் நினைவாக ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்து ஐந்தாம் ஆண்டு திருக்கல்யாண மாதா ஆலயம் ஒன்றை கட்டி அன்னையின் புகழ் பாடினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றில் தற்போதுள்ள புதிய திருக்கல்யாண மாதா ஆலயம் அர்ச்சிக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி கொடியேற்றி அன்னை மரியாவின் திருவிழா அன்னையின் திருமண ஒப்பந்த நாளாகிய ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதியை திருவிழாவாக சிறப்புற கொண்டாடி மகிழ்கிறார்கள். தமிழ் பண்பாட்டில் வெற்றிலை பாக்கு என்பது மங்களகரமான நிகழ்வுகளின் போது பரிமாறப்படும் ஓர் அற்புதமான பொருள். எனவே இத்திருவிழா கொடியேற்றத்திற்கு பின் மக்கள் அனைவருக்கும் வெற்றிலை பாக்கு வழங்கப்படுகிறது. பொத்தக்காலன் விலையை பொறுத்தமட்டில் திருக்கல்யாண மாதா திருவிழா அறிக்கை வாசிப்பது சற்று வித்தியாசமானது. இது மணமக்களுக்கு திருமண அறிக்கை வாசிப்பது போன்று வாசிக்கப்படும். மூவொரு இறைவன் திருவருளால் நமது ஊர் பொத்தக்காலன் விளையில் குடிகொண்டிருக்கும் தாவீதின் குலத்தவரான தந்தை யாக்கோபு, தாய் லிதியாள் இவர்களின் திருநிறை செல்வன் சூசையப்பருக்கும், மேற்படி இடத்திலே குடிகொண்டிருக்கும் தாவீது ராஜகுலத்தில் உதித்த தந்தை சுவக்கின், தாய் அன்னம்மாள் இவர்களின் அருந்தவ புதல்வியான மரியாவிற்கும் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி திருமணம் நிச்சயிக்கப்பட்டதன் நினைவாக நிகழும் ஆண்டு ஜனவரி மாதம் பதினான்காம் நாள் மாலை ஆறு மணிக்கு புனித மிக்கேல் அதிதூதரின் திருவுருவ சப்பர பவனியும், அதனைத் தொடர்ந்து அன்னையின் பக்தர்கள் அனைவரும் சூழ்ந்து நிற்க, மேள வாத்தியங்கள் முழங்க, வான வேடிக்கைகள் அதிர, பாடகர்கள் பண் இசைக்க, ஆலய மணிகள் ஒலிக்க கொடியேற்றம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து ஒன்பது நாட்கள் நவநாள் வழிபாடுகளும் திருக்கல்யாண மாதா நிச்சயதார்த்த நாளாகிய இருபத்தி மூன்றாம் தேதி ஆடம்பர திருப்பலியும் நடைபெறும் என்று அறிக்கையானது வாசிக்கப்படுகிறது.
சூசையின் தேவி சுதனிடம் மேவி, சூசையின் தேவி சுதனிடம் மேவி, தோத்திரம் செய்தோம் எங்கள் அனுகூலி, அன்னாள் சுவக்கின் பெற்றெடுத்த ஜெயசீலி, சுவக்கின் பெற்றெடுத்த ஜெயசீலி. ஜென்மமாசில்லா எம் ராஜா தீவுந்தன் சேவடி பணிகிறோம் மலர் சாற்றி. பிதாவின் குமாரி பரிவுபகாரி, பிதாவின் குமாரி பரிவுபகாரி, பேணியே நின் கடை கண் பார்ப்பாயே, நாங்கள் காணிக்கை கொண்டு வந்தோம் ஏற்பாயே, காணிக்கை கொண்டு வந்தோம் ஏற்பாயே. ஜென்மமாசில்லாயம் ராஜா தீவுந்தன் சேவடி பணிகிறோம் மலர் சாற்றி.
இறைவனை வழிபட்டு தங்களுக்குள் உறவை வளர்க்கவும் பனைத்தொழிலே மக்களின் முதன்மையான தொழிலாக இருந்து வந்துள்ளமையால் பனை தொழிலை மேற்கொள்வதற்கு முன்பதாக பனை ஏறுவதற்காக காடுகளுக்குள் செல்லும் போது எந்தவித பொல்லாப்புகளும் விலங்குகளால் விபத்துகளும் ஏற்படாமல் மீண்டும் நலமாக மக்கள் நடுவே மீண்டும் திரும்ப இறையருள் வேண்டி இத்திருவிழாவை மக்கள் கொண்டாடினார்கள். குடும்ப சூழலில் அருள் தந்தை மஸ்கிரனாஸ் பொத்தக்காலன் விளையில் பங்கு தந்தையாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பொறுப்பேற்றதும் தூத்துக்குடி மறைமாவட்ட ஆயர் திபூசியஸ் ரோஸ் அவர்களிடம் திருக்கல்யாண மாதா ஆலயம் பற்றி கூறி ஆயரின் அனுமதியுடன் பொத்தக்காலன் விளையில் ஆலயம் ஒன்றினை அமைத்தார். அந்த ஆலயத்துக்கு திருக்கல்யாண மாதா ஆலயம் என்றும் பெயரிட்டார். தந்தை நவமணி அடிகளார் தம் காலத்தில் திருக்கல்யாண மாதாவின் புகழை ஓங்கச் செய்தார். பல இடங்களிலிருந்தும் திருமண வரம் வேண்டியும் குழந்தை பாக்கியம் வேண்டியும் மக்கள் திருக்கல்யாண அன்னையின் வளாகத்தில் குவிந்து கொண்டிருக்கின்றனர். பண்டைய காலத்தில் இருந்தே திருவிழாக்களின் போது தேர்கள் எடுப்பது வழக்கமாக இருந்தது. திருக்கல்யாண மாதா ஆலயத்திலும் தேர்கள் எனப்படும் சப்பரங்கள் எடுக்கப்பட்டன. புனித மிக்கேல் அதிதூதர், புனித ஞான பிரகாசியார், புனித இஞ்ஞாசியார், புனித ஆரோக்கியநாதர், புனித செபஸ்தியார், புனித அந்தோணியார், புனித சவேரியார், புனித தோமையார், புனித சூசையப்பர், அன்னை மரியா என பலருக்கும் சப்பரங்கள் எடுத்தனர். அன்னை மரியாவிற்கு புதிய ஆலயம் கட்டப்பட்டதும் பழைய ஆலயத்தினுள் தேரினை பாதுகாப்பாக வைக்க முயன்றனர். ஆனால் தேரின் உயரமானது ஐம்பது அடியாக இருந்ததால் நாற்பது அடியாக குறைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. எனவே தேரில் உள்ள இரண்டு தட்டுக்களை அகற்றிவிட்டு உயரத்தை குறைவாக்கி ஆலயத்திலேயே பாதுகாப்பாக தேர் சப்பரத்தை வைத்துக் கொண்டார்கள். தேர் சப்பரம் பழுதடைந்த நிலையில் இருந்தமையால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டில் தந்தை லூர்துமணியின் முயற்சியால் மாதாவிற்கு நாற்பது அடி உயரமுள்ள அலங்கார தேர் ஒன்று உருவாக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அழகியதோர் சப்பரப்பறை எனப்படும் தேர் வைக்கும் இடமும் கட்டப்பட்டது. திருக்கல்யாண மாதா திருவிழா நிறைவு பெற்ற மறுநாள் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து மூன்று நாட்களுக்கு தொடர்ந்து புனித செபஸ்தியார் நாடகம் கர்நாடக இசை வடிவத்தில் நடைபெறுகிறது. நாடகம் நிறைவு பெற்ற பிறகு நள்ளிரவில் பங்கு பாடகர் மக்கள் அனைவரும் மங்களமே ஜெய மங்களமே எங்கள் மாசில்லா இயேசுவுக்கு மங்களமே என்று பாடல் பாடி பங்கு தந்தையை அழைத்துச் சென்று கொடியிறக்க நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. இத்துடன் பொத்தக்காலன் விளை திருக்கல்யாண மாதா திருத்தலத்தின் திருவிழாவானது நிறைவிற்கு வருகிறது. உலகெங்கும் வாழும் மக்களுக்கு பல்வேறு பெயர்களில் பல அரும் செயல்களை செய்து கொண்டிருக்கும் அன்னை மரியா அவர்தம் பிள்ளைகளாகிய நம் ஒவ்வொருவராலும் பல்வேறு பெயர்களால் அழைக்கப்பட்டு போற்றப்படுகின்றார். அன்னையின் புகழை அகிலமெங்கும் பறைசாற்ற நாமும் முயல்வோம். அன்னையின் அன்பு பிள்ளைகளாக வாழ முயற்சி எடுப்போம்.
பொற்பை நகர்பால் அன்புடைத்தாயே, பொற்பை நகர்பால் அன்புடைத்தாயே, வளம் பல தந்து எம்மை ஏற்றினாயே, உந்தன் பொற்பாதம் பணிகிறோம் சிரம் தாழ்த்தி, பொற்பாதம் பணிகிறோம் சிரம் தாழ்த்தி. ஜென்மமாசில்லா எம் ராஜாத்தி, உந்தன் சேவடி பணிகிறோம் மலர் சாற்றி. ஜன்ம
பொத்தக்காலன் விளை திருக்கல்யாண மாதா திருத்தலம் என்ற தலைப்பில் இன்றைய அன்னை ஓர் அதிசயம் என்ற நிகழ்வினை இன்று உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள். வரலாற்றின் இருண்ட காலங்களில் நம்பிக்கையின் கலங்கரை விளக்கை ஏற்றி சிகரங்களை நோக்கி தொடர்ந்து முன்னேற நான் உங்களை ஊக்குவிக்கிறேன் என்று கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. அக்டோபர் முப்பது வியாழக்கிழமை வத்திக்கானில் உள்ள திருத்தந்தை ஆறாம் பவுல் அரங்கில் கல்வி உலகின் விழா என்ற தலைப்பில் இடம்பெற்ற விழா ஒன்றில் பங்கேற்ற மாணவர்களுக்கு வழங்கிய உரை ஒன்றில் இவ்வாறு கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. இளம் பார்வையாளர்களை அன்புடன் வரவேற்று அவர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் வெளிப்படுத்திய திருத்தந்தை புனித பியர் சியோர்ஜியோ பிரசாத்தின் உத்வேகத்தை பெற்று இளைஞர்கள் வாழ்க்கையை முழுமையாக வாழவும் நம்பிக்கையையும் உண்மையையும் பின்பற்றவும் மேலோட்டமான போக்குகளுக்கு தீர்வு காண்பதற்கு பதிலாக சிகரத்தை நோக்கி உயர்ந்து செல்ல பாடுபடவும் தனது உரையில் அவர்களை ஊக்குவித்தார்.
சமூகத்தை மாற்றுவதற்கான திறவுகோல் கல்வி என்பதை தனது உரையில் எடுத்துக்காட்டிய திருத்தந்தை, முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் கல்விக்கான உலகளாவிய ஒப்பந்தத்தை நினைவுகூர்ந்த அதேவேளை இளைஞர்கள் உண்மையை பேசுபவர்களாகவும் அமைதியை உருவாக்குபவர்களாகவும் இருக்க வேண்டும் என்றும், சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க கற்றல் மற்றும் தார்மீக ஒருமைப்பாட்டை ஒன்றிணைக்க வேண்டும் என்றும் அவர்களுக்கு அழைப்பு விடுத்தார். விண்வெளியில் காணப்படும் விண்மீன்களின் படங்களை பயன்படுத்தி அவைகள் பயணிகளுக்கு வழிகாட்டுவது போல கல்வி தனிநபர்கள் தங்களை தாண்டி பார்க்கவும் மற்றவர்களுடன் இணையவும் உலகை ஒளிரச் செய்யவும் உதவுகிறது என்றும் விளக்கினார் திருத்தந்தை. கல்வி என்பது பார்வையை விரிவுபடுத்தி இதயங்களை உண்மை மற்றும் கடவுளை நோக்கி உயர்த்தும் ஒரு தொலைநோக்கி என்று விவரிக்கப்படுகிறது என்று உரைத்த திருத்தந்தை, உள்வாழ்க்கையின் கல்வி, டிஜிட்டல் உலகில் கல்வி, அமைதிக்கான கல்வி ஆகிய மூன்று முக்கிய கல்வி சவால்கள் முன்வைக்கப்படுகின்றன என்பதையும் அவர்களுக்கு எடுத்துக்காட்டினார். இறுதியாக இளைஞர்கள் விரைவாக விழும் விண்மீன்களை நோக்கி பார்க்காமல் உண்மையான வழிகாட்டும் ஒளியான இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்குமாறு வலியுறுத்தப்படுகிறார்கள் என்றும், அவர் ஒரு நோக்கமும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்க்கைக்கு நம்மை வழிநடத்துகிறார் என்றும் தெரிவித்து தனது உரையை நிறைவு செய்தார் திருத்தந்தை. கடந்த செவ்வாய்க்கிழமை பிற்பகுதியிலிருந்து புதன்கிழமை வரை காசா பகுதியில் இஸ்ரேல் நிகழ்த்திய வான்வழி தாக்குதல்களில் குறைந்தது நூறு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர் என்றும், இது அக்டோபர் பத்தாம் தேதி போர் நிறுத்தத்திற்கு பிறகு ஏற்பட்ட மிக மோசமான அதிகரிப்பை குறிக்கிறது என்றும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதல்கள் குடியிருப்பு பகுதிகள் மற்றும் இடம்பெயர்ந்த மக்களுக்கான தங்குமிடங்களை குறிவைத்தன என்றும், ரஃபாவில் நிகழ்ந்த தாக்குதல் ஒன்றில் இஸ்ரேலிய ரிசர்வ் வீரர் ஒருவர் கொல்லப்பட்டதற்கு பதிலடியாக பயங்கரவாத இலக்குகளை தாக்கியதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியது என்றும் அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் ஹமாஸ் மீது குற்றம் சாட்டியுள்ள அதேவேளையில் ஹமாஸ் இந்த கொலையில் ஈடுபடவில்லை என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிலிப்பீன்ஸில் உள்ள சமர் கல்பயோக் நகரில் வசிப்பவர்களும் சிவில் சமூக குழுக்களும் திட்டமிடப்பட்ட காற்றாலை மின் திட்டத்தை எதிர்க்கின்றனர் என்றும், இது கல்பயோக் பான் ஆகிய கைஃபான் பாதுகாக்கப்பட்ட நிலப்பரப்பு மற்றும் நீர்நிலைகளை அச்சுறுத்துவதாக அவர்கள் கூறியுள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளது யூகான் செய்தி நிறுவனம். ஜெமினி விண்ட் எனர்ஜி கார்ப்பரேஷன் மேற்கொண்ட இந்த திட்டம் பாதுகாக்கப்பட்ட பகுதிக்குள் பதிமூன்று உட்பட முப்பத்தேழு காற்றாலைகளை முன்மொழிகிறது என்றும், Save Calbayog Rivers Foundation Inc மற்றும் உள்ளூர் ஆதரவாளர்கள் உண்மையான பொது ஆலோசனை இல்லை என்று கூறி நன்கொடை மற்றும் கையெழுத்து பரப்புரையை தொடங்கி மூவாயிரத்துக்கு மேற்பட்ட கையெழுத்துக்களை சேகரித்துள்ளனர் என்றும் தெரிவிக்கிறது அச்செய்தி குறிப்பு. காடுகள், பல்லுயிர் பெருக்கம் மற்றும் கல்பயோக்கின் முக்கிய நீர் ஆதாரத்திற்கு இந்த திட்டத்தின் ஆபத்து குறித்து வலியுறுத்தி தலத்திரு அவையின் அருள்பணியாளர்கள், இளைஞர்கள் மற்றும் சுற்றுச்சூழல் குழுக்கள் போராட்டத்தில் இணைந்துள்ளனர் என்பதையும் எடுத்துக்காட்டியுள்ளது அச்செய்தி. காடழிப்பு, மண்ணரிப்பு, பல்லுயிர் இழப்பு மற்றும் நீர் மாசுபடுவதற்கான வாய்ப்புகள் குறித்து சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எச்சரிக்கின்றனர் என்றும், புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் உள்ளூர் சமூகங்கள் அல்லது சுற்றுச்சூழல் அமைப்புகளுக்கு தீங்கு விளைவிக்க கூடாது என்று கூறுகிறார்கள் என்றும் உரைத்துள்ளது அச்செய்தி குறிப்பு.
இஸ்ரேல் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் நிலவும் அவநம்பிக்கையான நெருக்கடி தொடரும் வேளையில் இவ்வாரம் இங்கிலாந்தில் வெளியிடப்பட்ட பாலஸ்தீனம் முப்பத்தி ஆறு என்ற ஒரு புதிய திரைப்படம் அந்த பகுதியின் வரலாற்றை பற்றிய சில நுண்ணறிவுகளை வழங்குகிறது என்று கூறியுள்ளது ஐசிஎன் எனப்படும் செய்தி நிறுவனம். அன்னமேரி ஜாசீர் எழுதி இயக்கியுள்ள இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு கட்டாய பாலஸ்தீனத்தில் நடைபெறுகிறது என்றும் அங்கு ஒருங்கிணைந்த பாலஸ்தீன எழுச்சியும் அதிகரித்து வரும் யூத குடியேற்றமும் பிரித்தானிய ஆட்சிக்கு எதிரான மோதலை தீவிரப்படுத்துகின்றன என்பதையும் அச்செய்தி நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது. அடுத்த ஆண்டு அகாடமி விருதுகளில் சிறந்த பன்னாட்டு திரைப்படத்திற்கான பாலஸ்தீனிய படமாக இது தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது என்பதையும் அச்செய்தி குறிப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. தொடர்வது அதன் மலையாள நிகழ்ச்சிகள். உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி. வணக்கம்.